Welcome to Om Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாங்க, அருமையான செம்மண் பூமி 1 ஏக்கர் 57 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மேலும் என்ன வசதி வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்களாங்க, ஒரு 5 நிமிஷம் வீடியோ இருக்குங்க. கண்டிப்பாக வந்து மறக்காமல் பார்வையிட்டு செய்யாத பாருங்கள். அப்போ தான் தோட்டத்தில் முழுமையாக என்ன இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுங்க. தோட்டம் முழுவதுமே காட்டியிருப்பேன். நல்ல ஒரு லேண்டுங்க, நல்லா சூப்பரான லேண்டு. அதேமாதிரி வந்து கம்மி பட்ஜெட்டில் எனக்கு ஒரு 2.5 ஏக்கர், 1 ஏக்கரை 1.5 ஏக்கரை வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக அந்த தோட்டம் வந்து நான் இன்றைக்கி பதிவிட்டுருக்கேங்க. நல்ல ஒரு தோட்டங்க. தோட்டம் வந்து நல்லா 1.5 ஏக்கருமே நல்லா செவ்வக வடிவத்திலேயே இருக்குது, நல்லா அமைஞ்சிருக்கு. நல்லா சாதாரணமான லேண்டு. அதேமாதிரி வாஸ்துக்காகவே அமைஞ்சிருக்கு. குபேர மலை உயர்ந்தும் சனி மூலை தாழ்ந்தும் நல்லா நீட்டான லேண்டுங்க. அதேமாதிரி பார்த்தா தென்னை மரம் ஒரு 5 தென்னை மரம் நல்லா காப்பில் அந்த தென்னை மரம் ஒரு 5 தென்னை மரம் இந்த லேண்டில் விற்பனை உள்ள லேண்டில் இருக்குங்க. அது இல்லாத பார்த்திங்களா வந்துங்க, இந்த மாட்டுங்களுக்கெல்லாம் தீவனத்தட்டு பயிரிட்டிருக்காங்க, குச்சி கிழங்கு பயிரிட்டிருக்காங்க. அப்புறம் ஒரு 2.5 வருஷம் மதிப்புள்ள தென்னங்கன்றுகள் வந்து ஒரு 20 மரம் இருக்குங்க. அதே மாதிரி செம்மண் பாருங்கள், இது வந்து பக்கத்தில் உள்ள லேண்டுங்க. இந்த லேண்டுலேயும் வந்து இதே மண்ணு தாங்க. இந்த 1.5 ஏக்கருமே தோட்டம் வந்து நல்லா பராமரித்து எல்லாமே விவசாயத்தில் இருக்குங்க. அதில் இந்த மண் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கறதுக்காக அந்த கொஞ்சம் காட்டியிருந்தேன் பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், நல்லா வாழை மரம்லாம் பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இந்த தோட்டத்தில் இருக்குது பாருங்கள். அதே மாதிரி கொஞ்சம் வாழை மரம் இருக்குது, நெல்லி, இந்த மாதிரி குண்டு மல்லி, ஜாதி மல்லி, எல்லாமே மாதுளை, மாமரம், இந்த மாதிரி எல்லாமே லைனாக கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்காங்கங்க. நல்ல லேண்டுங்க, சூப்பராகவுமே இந்த 1.5 ஏக்கராவுமே நல்லா தோட்டத்தை ரன் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்தோமா உங்களுக்கு வந்து கூட்டு கிணறு தாங்க. அண்ணன் தம்பி பாகம் ஒருத்தர் வந்து சேல் பண்ணுறாருங்க. அதாவது 2 கூட்டு தான், அண்ணனுக்கு ஒரு நாள், தம்பிக்கு ஒரு நாளுங்க. இவர் வந்து அண்ணன் வந்து சேல் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அந்த தோட்டம் தாங்க இது. கிணறும் கூட்டு போரும் கூட்டுங்க. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. 1.5 ஏக்கரா தானே, அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. அதேமாதிரி கிணறுலாம் அப்புறம் காட்டுறேன் பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல ஏரியாங்க. அதேமாதிரி வந்து நல்லா வன்னியர் கம்யூனிட்டி குடியிருக்கிற ஏரியாவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நல்லா ஒரு லேண்டு, நீட்டான லேண்டுங்க. அதேமாதிரி பாருங்கள், இந்த கொஞ்சம் பப்பாளி மரமெல்லாம் நல்லா நீட்டாக காய் இருக்குங்க. அதாவது இந்த செம்மண் பூமிக்கு வந்து அதை எந்த விவசாயம் பண்ணாலும் நல்லா சிறப்பாக வளரக்கூடிய மண்ணுங்க இந்த செம்மண்ணுங்க. பாருங்கள், ஒரே மரத்தில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 கிளையாக பிரிஞ்சு 5 கிளையிலுமே காய் நல்லா ஃபுல்லாக இருக்குது பப்பாளி மரத்தில். நல்ல ஒரு லேண்டுங்க. அதேமாதிரி வந்து பார்த்தா ஒவ்வொரு காட்டுகளுக்குமே இந்த மாதிரி பைப்பு தனித்தனியாக தண்ணி போகிற மாதிரி போட்டிருக்காருங்க, டேப் போட்டிருக்காருங்க. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. இதில் இந்த 1.5 ஏக்கராலையும் இப்போ அந்த கொஞ்சோண்டு மட்டும் தான் வந்து எம்டி வச்சுருக்காருங்க. இதில் இது இப்போ அந்த டைம் பயிர் பண்ணி எடுத்துட்டாருங்க. இப்போ அடுத்ததுக்கு பண்ணுறதுக்காக கொஞ்சம் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கிறாருங்க. நல்ல லேண்டுங்க. அதே மாதிரி பார்த்தா நம்ம பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்து ஒரு 300 மீட்டர் நல்லா அகலமான மண் சாலை வசதி இருக்குங்க அந்த தோட்டத்துக்கு.
இது அதே மாதிரி எக்ஸாக்டாக இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஆத்தூர் to மஞ்சினிக்கு அருகாமையில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல லேண்டுங்க. கண்டிப்பாக இந்த பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் சைட் விசிட் இந்த இடம் சொன்னேன் இல்லைங்களா, நல்லா அகலமான மண் சாலை வசதிங்க. அதே மாதிரி வந்து பார்த்தா இந்த லேண்டுக்காரவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 சென்ட் வந்து தரிசு நிலம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி குடியிருப்புக்கு ஒரு அட்டை வீடு ஒன்று இருக்குங்க. தென்னை மரம்லாம் பாருங்கள், நல்லா காப்பில் இருக்குது பாருங்கள். ஒரு 5 தென்னை மரமே நல்லா வாழை மரம்லாம் நல்லா சூப்பராக இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 40-50 மரம் வாழை மரம் இருக்குங்க. நல்லா லேண்டு. அதே மாதிரி தென்னை மரமெல்லாம் பாருங்கள், ஒரு 2.5 வருஷம் தென்னங்கன்றுகளெல்லாம் வச்சுருக்காங்க. அதுலேயே நீட்டான லேண்டுங்க. கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆல் பட்டன் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான தோட்டங்கள் வரும்போது கண்டிப்பாக வாங்கி நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும். நல்ல ஒரு லேண்டுங்க. அதை பாருங்கள், இது பட்ஜெட்டு கம்மியாக, அதாவது ரேட்டு பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். ரேட்டு கம்மியாக தான் இருக்குங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. ஒரு ஏக்கர் 57 சென்ட்டு, அது இல்லாத வந்து ஒரு வீடு, ஒரு 30 சென்ட் தரிசனம் எல்லாமே சேர்ந்து வந்து மொத்தமே வந்துங்க 45 லட்ச ரூபா தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. இது வந்து கொஞ்சம் நெகஸ்பிள் இருக்குங்க, பெட்செட் கிடையாது. நேரில் வந்து உட்காந்து பெரிய லெவலில் குறையாதுங்க. இதே ஒரு 1 2 குறைச்சி கேட்டு வாங்கிக்கலாம். இடம் பிடிச்சிருந்தா கேட்டு பண்ணிக்கலாங்க. நல்ல லேண்டுங்க. பாருங்கள். அதே மாதிரி வந்து கம்ப்ரஸர் போட வருங்க. இதுக்கு தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதி தான். இது கூட்டு கிணறுங்க. கூட்டு கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதியிலேயே போர் ஒன்று. கிணறு வந்து இந்த தோட்டத்தில் உள்ள கிணறு வந்து மே கிணறு தாங்க. ஆழமே பார்த்தா கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு 20-25 அடி தான் அந்த கிணறு இருக்குங்க. மழை காலத்தில் தண்ணி இருக்கும், வெயிலில் கம்மி இருக்காங்க. எல்லாம் கொஞ்சம் மண் சரிஞ்சு கொட்டிட்டு தான் கொஞ்சம் ஆழம் கம்மின்னு சொல்லியிருக்காங்க தோட்டத்துக்காரங்க. போர் இருக்குங்க. போரில் தண்ணி போட்டு கிணத்துல விட்டு எடுத்துக்கிறாங்க. 2 பேருமே அதே மாதிரி பண்ணிக்கிறாங்க. அண்ணாவும் அதான் பண்ணி தம்பியும் பண்ணிக்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. 1.5 ஏக்கர் தண்ணி போதுங்க. அது இல்லாத வந்து இவரோட நம்ம இடம் பிடிச்சிருந்து வாங்கிட்டாங்க. நம்ம ஒரு போர் போட்டு தனி இதில் சாஞ்சர்ஸ் வச்சு ஓட்டிக்கலாங்க. அப்புறம் இந்த குடியிருப்பு அட்டை வீடு சொன்னால இந்த வீடு தாங்க அட்டை வீடு இந்த லேண்டில் உள்ளது. அதேமாதிரி கிணறுலாம் நல்லா வாசத்துக்கு இருக்குங்க. அதே மாதிரி காடு நல்லா நீட்டான காடு, நல்லா ஒரே ஸ்கொயரான லேண்டுங்க. தண்ணி தொட்டி, ஒரு அட்டை வீடு எல்லாமே இந்த தோட்டத்தில் உள்ளது தாங்க. பாருங்கள், இடமெல்லாம் நல்லாயிருக்கும். பாருங்கள், அந்த வீட்டுக்கு வரத்துக்கு தடங்க. Okay, thank friends.